சொல்லு என்ன போடா சொல்லு என்ன ஏய் அடி அடி இல்ல இல்ல அடி ஸ்டாண்ட் எங்க இருக்கு ஸ்டாண்ட் எங்க இருக்கு எங்க இருக்கு ஸ்டாண்டு அங்க இருக்க ஸ்டாண்ட் எல்லாம் கூடாது இது ஸ்டாண்ட் ஆயுது இது ஸ்டாண்ட் ஆயுது என்ன ரவுடி சா பண்றீங்களா ஆட்டோ வச்சுக்கிட்டு யார் ரவுடி சா பண்றா ஏறுங்க ஏறுங்க நீங்க ஏறுங்க உள்ள போன் போன்ல கை போட ஏடே வீடியோ எடு வீடியோ ஏடு நீதான் சட்டறுதமா பண்றே நானா பண்றேன் நீ வருவ நீ வீடியோ ஏடு யாரும் தெரியாம பேசறீ நீ என்ன பண்ணுவ அடி போறியா நான் வந்து உன்னை அடி போறேன் நேர்மா உள்ள இது ஸ்டாண்டுமா இது ஸ்டாண்ட் லாங்கி இல்ல நீ சொல்ல கூடாது இங்க பாருங்க ஸ்டாண்டே இல்ல இவங்க ரெண்டு பேரும் ரவுடி சம பண்ணிட்டு இருக்காங்க எங்க இருக்கு ஸ்டாண்டு அங்க எங்க இருக்கு ஸ்டாண்டு அங்க கேக்கறோம்ல கூடாதா இவங்க தான் இங்க ஏத்துவாங்க ஆட்டோ ரெண்டு பேரும் சென்னை வீட்